நன்னினைவே சூலாயுதமாய் போய் துளைக்க அந்த ராத்திரியானது மூல தாமரையில் உற்பவித்த பிரம்மாவினுடைய கற்பகாலம் முடிந்து போனது போல நீங்கி போய் விட்டது. திருப்பார்கடலிலே யோக நித்திரை செய்கிறதை விட செய்கிறதை விட்டு சீதையினுடைய கற்பு கடலிலே நில திளைத்தாடுகிறவருக்கு துயரம் தீரும்படி பட்சிகளும் பூஞ்சோலைகளும் தண்ணீரும் சகல ஜீவராசிகளும் சப்தித்தவைகள். அப்படி சத்தியாமற் சப்தியாமற் போனால் அவருடைய பிராண நிலையை திரிக்கிறதற்கு வேறே வகையுண்டான். பொழுது விடியவே மயிலும் பேடும் மானும் கலையும் பிடியும் களிரும் சோடு சோடாக பிரியாமல் புறப்பட்டு திரிகிறதை பார்த்தார். குயிலும் கரும்பும் தேனும் வேணுக்குழலும் யாழும் அமுதுமாகிய இதுகளுடைய ருசியையெல்லாம் கீழ்ப்படுத்தி மிகுந்த மதுரம் கொடுக்கின்ற வார்த்தையுடைய சீதையை பிரிந்த ஸ்ரீராமர் மகத்தான துயரத்தினாலே மனது அழிந்து மிகவும் கிளேசித்தார். அத்தருணத்தில் சீதை பூர்வத்திலே தாமரையில் வாசமாயிருந்தவானாபடியினாலே ராத்திரியிலே தன்னாலே குவிந்த மலர்களை தன் கிரணமாகிய கையினால் இதழ் என்கின்ற கதவை திறந்து அந்த சீதை இதிலிருந்து பாருமையா என்று காட்டுகிறது போல தாமரைகளை மலர்த்தி சூரியனானவன் உதயமானான். அப்போது ஸ்ரீராமர் சோலைகளை பார்த்தும் அந்த சோலையிலே வாசம் செய்கிற குயில்களை பார்த்தும் புஷ்பித்திருக்கிற புஷ்ப கும்பினுடைய அழகை பார்த்தும் இள மயில்களின் சாயலை பார்த்தும் சீதையினுடைய அழகபாரத்தை நினைத்தும் சனங்களை நினைத்தும் அந்த ஸ்தனத்தில் எழுதிய சித்திரத்தை நினைத்தும் தம்முடைய தோளை பார்த்தும் துக்கித்து பொழுது போக்கினார். அந்த சமயத்தில் இளைய பெருமாள் தமையனாரை சேவித்து, சுவாமி, மகாலட்சுமியை தேடாமல் இவ்விடத்தில் வீணாயிருக்கிறது நன்மையா என்று சொல்லினார். அந்த ராட்சதன் இருக்கிற இடத்தை தேடி அறிந்து போவோம் என்று மலை நெருங்கி இருக்கின்ற ஆரண்யத்தில் நடந்தார்கள். திக்கஜங்களின் நடைக்கு சமானமாகிய நடையுண்டான ராமலட்சுமணர்கள் அநேக பர்வதங்களும் ஆரண்யமான நதிகளும் தாண்டி பதினெட்டு யோசனை தூரம் கடந்து போனார்கள். அதுவரையிலும் சீதையை காணாதபடியினாலே மனதிலே அதிக கோபமும் துயரமும் சுவாசமும் பொங்கி எழும்பும்படி போய் அவ்விடத்தில் ஒரு குளிர்ந்த பூஞ்சோலையில் சேர்ந்தார்கள். இவர்களுடைய மனக்கிலேசத்தை சூரியன் அறிந்து லோகமாதாவை தானும் தேடி தேடி உலகமெல்லாம் உழன்று பார்த்தும் காணாதவனாகி மேரு பர்வதத்திலாவது பார்ப்போம் என்று சீக்கிரமாய் ஓடி மறைந்தவன் போல ஓடி மறைந்தான்.
அப்போது தெளிந்த அறிவில்லாத மூடருடைய சிந்தையைப் போல இருள் வந்து மூடிக்கொண்டது. வீணையின் இசையைப் போல வாசிக்கின்ற நாகணவாய் பறவையின் மூக்கைப் போலவும் புஷ்பித்திருக்கின்ற பலாசமாகிய முருக்க மரங்கள் சூழ நடுவே களங்கத்துடனே கூடி பிரகாசிக்கின்ற சந்திரனைப் போல ஒரு பளிங்கு கல் பாறையும் அறையும் இருக்க கண்டு அதிலே ராத்திரி தங்கியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள். அந்த வேளையிலே ஸ்ரீராமர் தம்பியை அழைத்து, அப்பா, தாகத்திற்கு தீர்த்தம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லினார். அந்த சனமே ராமானுஜர் கைவில்லுடனே தனியே நடந்து போனார். அவ்விடத்திலே எங்கும் தேடி தண்ணீர் அகப்படாமல் ஒரு சிங்கம் போல அந்த ராத்திரியிலே திரிந்து தேடிக் கொண்டிருக்கிற லட்சுமணரை அயோமுகி என்கின்ற ராட்சசி அதிக ஆசையுடனே கண்டாள். மந்திரத்திலே தடைபடாத சர்ப்பம் போல ஓடி வந்து அவருடைய திரு அழகை கண்டு அவருடைய கடூர குணங்கள் எல்லாம் நீங்கி போய் இவன் மன்மததான் என்று நினைத்து மனதிலே மிகுந்த ஆசை எழும்ப காம வியாதி தலை கொண்டு இவனை என் ஆசையை தீரும்படி தழுவிக்கொள்ள வேணுமே அல்லாமல் கொல்லலாகாது என்று யோசனை செய்து எல்லாவற்றிற்கும் போய் நல்ல வார்த்தையை கேட்டு பார்ப்போம், சம்மதித்தால் ஆகின்றது, இல்லாவிட்டால் பலாத்காரமாய் எடுத்து வந்து மனதின் இஷ்டப்படி இவனை சேருவோம் என்று துணிந்து அதிக சீக்கிரத்திலே அவன் சமீபத்தில் வந்தாள்.